அரசியல் சாசனத்தை மாற்றுவோம் என்று பேசிய அயோத்தி பாஜக எம்பி மீது தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் சாசனத்தை மாற்றுவோம் என்று தொடர்ந்து பாஜக எம்பிக்கள் பேசி வருகிறார்கள். அம்பேத்கர் பிறந்த தினமான நேற்று அயோத்தி எம்பி லல்லு சிங் பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பாஜக 272 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றால்தான் அரசியல் சாசனத்தை மாற்ற முடியும் என பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளார்.
संविधान में संशोधन करना होगा और बहुत सारे काम करने। सरकार तो 272 पर भी बन जाती है, लेकिन 272 की सरकार संविधान में संशोधन नहीं कर सकती। उसके लिए 2/3 बहुमत से अधिक सीट चाहिए या नया संविधान बनाना। तो इसलिए।
இதனிடையே சர்ச்சையாக பேசிய அயோத்தி பாஜக எம்பி லல்லு சிங் மீது தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதன் மூலம் பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள் மற்றும் சிறுபான்மையினருக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டுவர பாஜக விரும்புவதாக குற்றம் சாட்டியுள்ளார். பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தை மாற்றவே பாஜக விரும்புவதாகவும் மக்கள் சேவைக்காகவோ அல்லது நலனுக்காகவோ அல்ல என்று தெரிவித்துள்ள அகிலேஷ் யாதவ், பல நூற்றாண்டுகளாக மேலாதிக்க சிந்தனை கொண்ட 4 முதல் 5% மக்கள் 90 முதல் 95% மக்களை தங்கள் அடிமைகளாக வைத்திருக்க விரும்புகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அதனால்தான் இந்த முறை பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள், சிறுபான்மையினர் இணைந்து பாஜகவை தோற்கடித்து அரசியல் சாசனத்தையும் இடஒதுக்கீட்டையும் காப்பாற்றுவோம் என்றும் அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். அயோத்தி பாஜக எம்பியின் பேச்சை தேர்தல் ஆணையம் உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனெனில் அரசியல் சட்டத்தின் அடிப்படையை மாற்றுவது பற்றி பேசுவதை விட பெரிய ஜனநாயக மீறல் வேறென்ன இருக்க முடியும் என்றும் அகிலேஷ் வினவியுள்ளார்.